எனது அன்புக்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் சலாமு அலைக்கும். நான் உட HARSAN SIR. பிள்ளைகள், எங்கட இந்த ஆறாம் ஆண்டோட கொஷன் பேஸ் பண்ணின ரிவிஷன் இந்த Q B R கிளாஸில் ரெண்டாவது கிளாஸ் இன்றைய நாள். ஆல்ரெடி டே ஒன் முடிஞ்சு பார்க்காதாக்கள் உங்களுக்கு யூடியூப் சேனலுக்குள்ளே போய்த்து பார்த்துக்கொள்ளேலும். சரி பிள்ளை, நாங்கள் டிரெக்டாக விஷயத்துக்கே போவோமோ? இந்த பேப்பர் ஆல்ரெடி உங்களுக்கு குரூப்பில் தந்த குரூப்பில் இல்லாதாக்கள் ஜாயின் ஆகிக்கோங்கோ. என் நம்பருக்கு மெசேஜ் ஒன்று போட்டு சரி ஜாயின் ஆகுங்கோ. கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் இருக்குது, அதில் கட்டாயம் ஜாயின் ஆகிக்கோங்க. இந்த பேப்பரில் உங்களுக்கு இன்றைய நாளில் நாங்கள் பார்க்க போகிற கேள்வி எந்தேன்னு சொல்லி நாங்கள் டிரெக்டாகவே பார்ப்போம். சரி வாங்க, முதலாவது கேள்விக்குள்ளே போவோம். கூட்டுகண்டு வந்துருச்சு. உங்களுக்கு தெரியும், நான் இந்த பேப்பரின் ஊடாக அடிப்படையை உங்களுக்கு ஃபஸ்ட்டு கவர் பண்ணுங்க. அப்போ கூட்டுக ஒரு கேள்வி வந்தால் நீங்கள் எது சரி ஒத்தரோட அடுத்தவரை கூட்டேலும். அப்போ உங்களுக்கு எதை மேலுக்கு எழுதணுமென்று கட்டாயம் இல்லை. அப்போ நான் இதில் விரும்பினொண்ட ஃபஸ்ட்டுக்கு எழுதுகன். அப்போ நான் வளமையாக எழுதுக மாதிரி பெரிய நம்பரை ஃபஸ்ட்டுக்கு எழுதுகன். அதுக்கு பிறகு முந்நூற்றி எண்பத்தி மூணு இங்கே இருந்து நிறச்சி கொண்டு தான் வரணும். அப்போ மூணு வாரதி இந்த இடத்துக்கு, எட்டு வாரதி இந்த இடத்துக்கு, மூணு திரும்பவும் வாரதி இந்த இடத்துக்கு. இப்போ இந்த ரெண்டையும் நாங்கள் கூட்டினா பாருங்கோ, ஒன்பது மூணு பன்னெண்டுனா பன்னெண்டுக்கு ரெண்டை தான் போடணும், ஒன்றை ஈனைக்கு கொடுக்கணும். இப்போ சைஃபர் விட்டுடுங்கோ, ஒன்று எட்டு மெத்தினேன் ஒன்பது. இப்போ ஏழு மூணு பத்துக்கு சைஃபர், ஒன்று மிச்சம் மங்களை கொடுத்தா ஒன்றும் ரெண்டும் மூணு. ஸோ இப்போ எல்லாருக்கும் கூட்டுதல் கேள்வி ஒன்று வந்தால் செஞ்சு கொள்ளையிலுமனா. ஓகே, இப்போ வாங்க ரெண்டாவது கேள்விக்கு நாங்கள் போவோம். நாங்கள் மிச்சம் பெருசாக டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டாக இந்த பேப்பரை நாங்கள் முழுமையாக தெளிவாகவே பார்ப்போம். ரெண்டாவது கேள்விக்கு வாங்க. நாற்பத்தெட்டை கிட்டிய பத்துக்கு மட்டம் தட்டும் போது, கிட்டிய பத்துக்கு மட்டம் தட்டுக போது கிடைக்கும் பெருமானம். பத்துக்கு மட்டம் தட்டினா உங்களுக்கு கிடைச்சியது வந்து பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அந்த மாதிரி நம்புறேன்னா, அப்போ நாற்பத்தெட்டு வந்து நாற்பதுக்கோ கிட்ட ஐம்பதுக்கோ, ஐம்பதுக்கு கண்ணால் பார்த்தாலே தெரியுமே, டிரெக்டாக கொடுங்க ஐம்பதுன்னு சொல்லி. இன்னிப்படி சிம்பிளாக இந்த கேள்விகளை நாங்கள் பார்ப்போம். அடுத்த கேள்விக்கு வாங்கோ. பந்து ஒன்றுட விலை வந்து இருபது ரூபா, அஞ்சு பந்து விலை எட்டு இருச்சு. பிள்ளைகள், ஒரு போல் இருபது ரூபா, அஞ்சு போல் எவ்வளோன்னு கேட்டால் நாங்கள் அஞ்சாலேருந்தே செய்யணும், பெருக்கோணும். அப்போ இருபது அஞ்சத்தினேன் இருபது தர அஞ்சு பெருக்கி பார்க்குவோமோ? சைஃபர் அஞ்சு சைஃபர் ஐ ரெண்டு பத்து, அப்போ எவ்வளோ? நூறு ரூஃபா. உங்களுக்கு அந்த இடத்துல ரூஃபாவை எந்த சைடில் போட்டாலும் பரவாயில்லை, விளங்கினோம். ஓகே, அடுத்த கேள்விக்கு வாங்கோ.
நாலாவது கேள்வி, தரம் ஆறு மாணவர்களில் திங்கட்கிழமை சைக்கிளில் வந்த மாணவர்கள் வந்து பன்னெண்டு பேராம். அதனை வரவுக்குறி மூலம் காட்டுக. பன்னெண்டை குறிச்சி எப்படி? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. விளங்கினோ? ஓகே, அடுத்த கேள்விக்கு வாங்கோ. இதான் வரவுக்குறி. அறுபத்தாறு மில்லியன் எண்ணூற்று முப்பத் முப்பத்து நான்காயிரத்து முன்னூற்று பத் முன்னூற்றி முன்னூற்றி பத்து நான்கு பதினான்கு என்று தான் பத்து நான்குன்னு தந்துருச்சு. அப்போ என்ன சொல்லுங்க இந்த இடத்துல என்பதை இலக்கத்தில் எழுதுக. மில்லியன் வந்துருச்சு. அப்போ உங்களுக்கு விளங்கு மூன்றாவது வளையம்மனா உங்களுக்கு தெரியும் அறுபத்தாறு மில்லியன். அப்போ நீங்கள் அறுபத்தாறுன்னு போட்டுட்டு இடைவெளி ஒன்று விடுங்கோ. இப்போ இங்கே மூணு நம்பர் எழுதணும், மூணு நம்பர் எழுதணும். இப்போ ஆயிரத்தின் வளையத்தை பாருங்க, எண்ணூற்று முப்பத்து நான்கு ஆயிரத்து. அப்போ எட்நூற்று முப்பத்து நான்காயிரத்து முன்னூற்று பத்து நான்கு முன்னூற்று பதினாலு. அப்போ முன்னூற்று பதினாலு. எல்லாருக்கும் கிளியராகவே விளங்கினோம். ஓகே, அடுத்த கேள்விக்கு வாங்கோ. ஆறாவது கேள்வியை பார்ப்போம். ஈன மூணுக்கு மேலே ரெண்டு தந்து சமன் போட்டு வேறொரு பின்னம் தாரு. உங்களுக்கு தெரியும் சமனண்டா சமவள்ளு பின்னம் ரெண்டு இப்படி பத்தாயின அஞ்சால பெருக்கி. ஆகவே நாங்கள் இந்த மூணையும் அஞ்சால பெருக்கணும். அப்போ அஞ்சால பெருக்கின எத்தனை வர? ஐ மூணு பதினஞ்சு. விளங்கினோம். ஓகே, இன்னிப்படி சிம்பிள் தான் கணித பாடம் இது பிள்ளை. நாங்கள் பசுந்தான் படித்தோம். இதில் தார சரி புதிய மாணவர்கள் இருந்தால் அவங்களுக்கும் என் ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் ஆகிக்கொள்ளும் பிள்ளைகள். ஜூமினூடாக நாங்கள் மாற ஜொலியாகவே கணிதத்தை படிச்சிட்டோம் பிள்ளைகள். வாங்க அடுத்த கேள்விக்கு. ஒரு முழு சுற்றின் நாலில் ஒரு சுற்று குறிக்கும் கோணத்தின் பெயர் கேட்டுருச்சு. அதாவது பிள்ளைகள் இந்த இடத்துல ஒட்டோவா விளங்கு முழு சுற்றுன்னு சொன்னால் ஒரு வட்டத்தை குறிச்சிய. ஒரு முழு வட்டமண்டா முந்நூற்றறுபது பாகை மறக்க வேணாம். அதில் நாலில் ஒன்று கேட்டால் நீங்கள் முந்நூற்றறுபதை டிரெக்டாக நாலால் பிரிங்கோ. விளங்கினோ? அப்போ முப்பத்தாறில் நாலு ஒம்பது முறை ஒம்பது நாலு முப்பத்தாறு கழிச்சா ஜீரோ. இந்த ஜீரோவை தூக்கி ஈனேக்கு போடுங்கோ. ஆவே கேட்ட கேள்வியிட விடந்தேன் தொண்ணூறு பாகை.
இன கேட்குது முழு சுற்று நாலில் ஒரு சுற்று குறிக்கும் கோணத்திட பெயர் தான் கேட்டு. அப்போ தொண்ணூறு பாயை கொடுத்து சரியோ? இல்லை, தொண்ணூறு பாகைன்றது செங்கோணம். அப்படிங்க கட்டாயம் செங்கோணம் எழுதினா தான் உங்களுக்கு மார்க்ஸ் கிடைச்சிது. விளங்கினோ அது? ஓகே, அடுத்த கேள்விக்கு வாங்கோ. எட்டாவது கேள்வி. வேலை ஒன்று முற்பகல் ஒன்பது மணிக்கு ஆரம்பித்தோம், பிற்பகல் அஞ்சு மணிக்கு தான் முடிஞ்சிருச்சு. இது எடுத்த காலம் கேட்டால் நீங்கள் விரலால் பார்க்கவும் மேலும் பத்து மணி, பதினோரு மணி, பன்னெண்டு, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு அப்படி பார்க்கவும் மேலும். அப்படி இல்லாட்டி இப்படி செய்ய மேலும். பிற்பகல் இருந்தால் நீங்கள் இதை டிஜிட்டலுக்கு மாற்றுங்கோ. உங்களுக்கு தெரியும் பன்னெண்டை கூட்டணும். அப்போ பன்னெண்டு அஞ்சு மெத்தினேன் பதினேழு. அப்போ இந்த இடத்துல விட பதினேழு சைஃபர் சைஃபர். இப்போ எவ்வளோ காலம் போகணுன்னு கேட்டால் நீங்கள் பதினேழுல இந்த ஒன்பதை கழியுங்கோ. அப்போ பதினேழுல நீங்கள் ஒன்பதை கழிச்சா உங்களுக்கு டிரெக்டாகவே எட்டு என்று வரும். அப்போ விடந்தேன் எட்டு மணித்தியாலயம். எட்டு மணித்தியாலயம். எல்லாருக்கும் ஜாய விளங்கினோம். ஓகே, அடுத்த கேள்விக்கு வாங்கோ. பத்தாவது சாரி ஒன்பதாவது கேள்வி. பத்துக்கும் இருபதுக்கும் இடையில இருச்சிய முதன்மைன்னு தான் கேட்டேன். முதன்மை என்னண்டா தெரியும்? ஒன்றாலையும் தன்னாலையும் மாத்திரம் பகப்படுகிறது. அப்போ பதினொன்று, பதிமூணு, வேற பதினேழு, வேற பத்தொன்பது, இவ்வளோ தான் இந்த முதன்மையன்கள் இந்த பத்துக்கும் இருபதுக்கும் இடையில. ஓகே, அடுத்த கேள்விக்கு வாங்கோ. வட்ட வடிவ கடிகாரத்தின் மத்தியில முட்கள் இணைக்கப்பட்ட புள்ளி எவ்வாறு பொது பெயரால் அழைக்கப்படும்? உண்மையிலே ஒரு வட்டம் ஒன்று இருந்தா இதுல இந்த நடுவுக்கு செல்லுக பேருந்தை நாங்கள் கிளாஸ்ல படிச்ச மெய்யம், வட்டத்தின் மெய்யம் என்று கொடுக்கோ மேலும் மெய்யம் என்று கொடுக்கோ மேலும். எல்லாருக்கும் இந்த பேப்பர் மாற கிளியராக விளங்கினோ பிள்ளைகள். இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு யூடியூப்பில் இலவசமாக நடக்குது. இதுக்கு மேலதிகமாக உங்களுக்கு என் கிளாஸில் இணைஞ்சும் தொடர்ச்சியாக படிச்சுக்கொள்ள இயலும். கிழமையில மூணு நாட்களாக க்ளீனாக ஆன்லைனில் ஜூமினூடாக கிளாஸஸ் நடந்து கொண்டு இருக்குது. பர்ஃபெக்டான டைம் டேபிளில் கிளாஸஸ் நடந்து கொண்டு இருக்குது. ஸோ உங்களுக்கும் என்ன ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் ஆக விருப்பமாக இருந்தால் ஸ்க்ரீனில் நம்பர்ஸ் வரும். ஸோ உங்களுக்கு கண்டெக்ட் பண்ணி கிளாஸில் ஜாயின் ஆகி கொள்ளிடும். இப்போ உங்களுக்கு கடைசியாக செல்ல வேண்டிய விடயம், இன்றைய நாள் இந்த கே இன்றைய கிளாஸை ஃபுல்லாக பார்த்தாக்க இப்போ லைவ் முடிஞ்சால் பிறகு கமெண்ட் இருந்துச்சுன்னா அந்த கமெண்ட்டில் கம்ப்ளீட் கம்ப்ளீட்டட் அப்படின்ற ஒரு மெசேஜ் ஒன்று மட்டும் கட்டாயம் போட்டுருங்கோ. அதே நேரம் ஏண்ட ஐடி நம்பர் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தால் நீங்கள் கம்ப்ளீட் போட்டு சைடுக்கு ஐடி நம்பரையும் சொல்லிக்கோங்க. எல்லாருக்கும் கிளியரோ பிள்ளை? அப்படி என்றால் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அடுத்த வகுப்பில் சந்திக்கும் வரை விடை பெறும் நான் உங்கள் MATHSMAN. போயிட்டு வரோம் பிள்ளைகள்.